சில்லென்ற பூங்காற்று சிட்டுக்குருவியின் மீது பட்டுச் செல்கின்ற இனிய இந்த மாலை வேளையில் இங்கு குழுமியிருக்கின்ற சான்றோர் பெருமக்களை இன்முகம் காட்டி வரவேற்பதற்காக திரு ராஜ்குமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்பது திருக்குறள். வேளாண் தொழில் செய்து உலகிற்கு உணவு கொடுத்து வாழ்ந்து வந்த நம் தமிழ் மூத்த குடி மக்கள் கொங்கு வேளாளர்கள் இன்று பல பரிமாணங்களில் நாடாள்பவர்களாக, விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, தொழில் மேதைகளாக புகழ் பெற்று இந்த சமுதாயத்தில் ஓங்கி வளர்ந்து வருகிறார்கள். இச்சிறப்புமிகு கோவை கொங்கு நண்பர்கள் சங்கத்தின் முதல் முறையாக கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பாக சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா இப்பொழுது நடைபெற உள்ளது. இவ்விழாவுக்கு தலைமை தாங்கி விருதுகளை வழங்க இருக்கும் உயர் திரு கேபிஆர் குரூப் மற்றும் கேபிஆர் கல்வி நிறுவனங்களின் தலைவர் உயர் திரு கே பி ராமசாமி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இவர் கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு, சமுதாய பணிகளில் பல உயர் விருதுகளை இவரை தேடி வந்தது. இவர் விருதை தேடி செல்லவில்லை. அந்த பெருமைக்குரிய சொந்தக்காரர் இந்த விருது வழங்கும் விழாவுக்கு தலைமை ஏற்பது மிக சிறப்பானதே. மருத்துவ செம்மல், கலை, அறிவியல், மருத்துவ கல்வி, இலக்கிய புரவலர் என்று எல்லா துறைகளிலும் தனி தனி முத்திரையை பதித்து வரும் கொங்கு நாட்டு மருத்துவ இமயம் மருத்துவக் கல்லூரி குறுகிய காலத்தில் கோவைக்கு கொண்டு வந்தவர் கொங்கு நாட்டு மாமனிதர். தான் சென்ற இடங்களிலெல்லாம் அவர் எந்த இடத்தில் சென்றாலும் அவருக்கு அங்கே ஒரு கௌரவம் இருக்கும். இந்த சங்கத்தினுடைய கௌரவ தலைவரும் அவர்தான். உயர் திரு நல்லாஜி பழனிசாமி அவர்களை வரவேற்பில் மிக பெருமிதம் கொள்கின்றோம். அதுபோல உலக ரேப் லேப்ராஸ்கோபிக் சிகிச்சை முறையில் முன்னோடியும் தன் திறமையால் உலகிற்கு புதிய அதிநவீன மருத்துவ சிகிச்சைகளை லேப்ராஸ்கோபியில் புதிய பாதையை கண்டெடுத்து இன்று அது உலக மருத்துவத்திற்கு பாடமாக அமையும் வகையில் அரும்பணியாற்றியவர் அறுவை சிகிச்சை நிபுணரும் மருத்துவருமான பேராசிரியருமான உயர் திரு டாக்டர் சி பழனிவேல் ஜெம் மருத்துவமனை நிறுவனர் அவர்கள். இவர்கள் இந்த விழாவிற்கு விருது வழங்குவதற்கு வர வேண்டியது, ஆனால் இவரே இன்று விருதுகளை பெறுகிறார். அவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தமிழர்களின் அடையாளம் வேட்டி. உரிய சமூக அங்கீகாரம் மதிப்பு மீட்டெடுத்த தொழிலதிபர், கொடையாளர், ஆன்மீக பணிகளிலும் யோகா கலைகளிலும் ஊக்குவித்து வேதாந்திரி மகரிஷியின் வழி நடந்து வரும் அவர் வெண்மை புரட்சிக்கு வித்திட்டவர். வெண்மை புரட்சியால் நம் தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகாரத்தை அவர் பெற்றுக் கொடுத்திட்டவர். எங்கள் பாசமிகு உயர்திரு கே ஆர் நாகராஜ் அவர்கள் எங்கள் கௌரவ தலைவர்.
நம்மளுடைய பாரத பிரதமருக்கு வேட்டி சட்டையை அணிவித்தவர். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதுபோல பள்ளி படிக்கும் காலத்திலே மாநிலத்திலேயே முதல் மாணவியாக தங்கப்பதக்கம் பெற்றவர். மருத்துவக் கல்லூரி படிப்பில் தங்கப்பதக்கம் பெற்றவர். தற்போது மகப்பேறு மருத்துவமனைகள் சுமார் எழுபத்தொன்று தமிழகம் மற்றும் அயல் மாவட்டங்களிலெல்லாம் நிறுவி ஐஸ்வர்யா மருத்துவமனையை திறம்பட நடத்தி குழந்தையில்லா தம்பதியர்களுக்கு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மழலை செல்வங்களை கொடுத்து படைத்து படைக்கும் தொழிலை பிரம்மனாக இருந்து அவர் இந்த குழந்தைகளை தம்பதியருக்கு கொடுத்துள்ளார். இத்தொழில் திறமையால் மருத்துவ சாதனைகள் புரிந்த திரு சந்திரலேகா அவர்களை வருக வருக என்க வரவேற்கின்றோம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தை அழித்து விடுவோம் என்றான் பாரதி. அதுபோல ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் உயர் திரு சிவகணேஷ் அவர்கள் தான் தேடிய செல்வங்களை தானம் தர்மத்திற்கு மிஞ்சியது தனக்கு போதும் என்கிற புதிய அத்தியாயத்துடன் வாழ்ந்து தத்துவத்துடன் வாழ்ந்து கடைபிடிப்பவர். வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கைவிடப்பட்ட மாடுகள், காளைகள், குதிரைகள் என பல விலங்கினங்களுக்கு உணவளித்து வருகிறார். நாம் பத்து மாடுகளை தோட்டத்தில் வளர்ப்பதற்கே அரும்பாடுபடுவோம். ஐயாயிரம் மாடுகளை அவர் கோசாலை வைத்து காத்து வருகிறார் என்றால் இவருக்கு எவ்வளவு வருமானம் என்று கேட்டால் எல்லாம் அந்த சிவன் என்கிறார். இவரை நாங்கள் சந்தித்த பொழுது, அழைப்புதல் வழங்கிய பொழுது அவர் சொன்ன வரி, I am the happiest person in this universe and also I am the richest person in this universe என்று சொன்னார்கள். சிவமயம் எல்லாம் சிவமயம் என்றார். அந்த சிவன் தன்னை இயக்குகிறார் என்றார். சிவன் அருள் பெற்ற திரு சிவகணேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கோவையிலே மிகப்பெரிய கல்வி சாம்ராஜ்யத்தை ஒளி வீசும் இளம் இளம் நம்பிக்கை நட்சத்திரம், உயர்கல்வி, சமுதாய பணி, சீர்மிகு நிர்வாகம், அமைதியாக மிக நேர்த்தியாக திறமையாக செயலாற்றி வரும் கல்வித்தாய் சரஸ்வதி அவர்களின் புதல்வியும் தொழில் சாம்ராஜ்யத்தை தொட்டதெல்லாம் வெற்றி கண்ட அதிர்ஷ்ட கரங்களுக்கு சொந்தமான திரு கண்ணையன் அவர்களின் புதல்வியான எங்கள் தங்க மங்கை முனைவர் திருமதி பிரியா சதீஷ் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடி சென்ற ஒரு இளைஞன் பிணி எந்த எந்த பணி செய்தாலும் அது தன் தாய் நாட்டுக்கு மட்டுமே இனி நான் செய்ய போகிறேன் என்று மேலை நாட்டு படி படித்து அங்கே வேலையில் இருந்த ஒரு இளைஞன் இந்தியாவின் பக்கம் சிந்தனையை செலுத்துகிறார். அவர் செலுத்திய சிந்தனையில் உதித்ததுதான் ரெட் டாக்ஸி என்கிற ஒரு நிறுவனம். இன்று தமிழகம் எங்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பாட்டுக்கு, அர்ப்பணிப்புக்கு, நேர்மைக்கும் உழைப்புக்கும் லட்சிய நோக்கத்தோடு டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பணியாற்றி ரெட் டாக்ஸி நிறுவனர் உயர் திரு தீப் யூஎஸ் தீபக் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கேட்ட பொழுதெல்லாம் இடத்தை கொடுத்து உற்சாகத்தை வழங்கி இந்த சங்க வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் இந்துஸ்தான் குடும்பத்தினை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மிகப்பெரிய ஆலமரத்தில் பல விழுதுகள் வெளிவருவதுண்டு. அதில் ஒரு விழுதுதான் டாக்டர் மாதேஸ்வரன் அவர்கள். அந்த ஆலமரத்தில் வந்த விழுது இன்று அதுவும் ஒரு ஆலமரமாக ஆலமரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மருத்துவர் மாமேதை ஆகலாம். அத்தோடு சமூக பணியில் சுற்றுச்சூழல் காப்பாளராக உயிரின் சுவாசம் என்கிற சமூக பணியாற்றி ஒரு கோடி மரக்கன்றுகளை இதுவரை இந்த பூமிக்கு வழங்கியுள்ளார். இன்னும் ஒன்பது கோடி மரக்கன்றுகளை நடவு செய்யும் இலக்கோடு செயல்படும் இந்த அப்துல் கலாம் கண்ட சிறந்த சமூக சேவகர் உயர்திரு டாக்டர் மாதேஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதுபோல டேனி ஷெல்டர்ஸ் என்கிற கட்டிடக்கலையில் ஒரு புதிய சாம்ராஜ்யத்தை வளர்த்து வரும் டேனி ஷெல்டர் சிவராமன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்சுவை இன்சுவைக்கு பெயர் பெற்றது மூமரங் ஐஸ்கிரீம். இந்நிறுவனத்தார் எப்பொழுது நாம் கேட்டாலும் அவர்கள் நம்மளுக்கு ஓடி வந்து தங்களுடைய பணிகளை செய்து கொடுத்து மகிழ்ச்சி, புதுமை, இனிமை, எளிமை இதற்கு சொந்தக்காரர் வாஞ்சிமுத்து அவர்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திரு ஜிவி ஆடியோ விஷன் உரிமையாளர் திரு அருண் எளிமையானவர், நேர்மையானவர், உதவிகள் செய்து விளம்பரம் தேடாதவர். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஜெயச்சந்திரா பேரிங் உயர் திரு ஜெயக்குமார் எங்களுக்கு உங்கள் உதவிக்கரம் தேவை என்றால் ஐ ஆம் ஹியர் என்று கையை உயர்த்துவார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். இன்சுவையில் மெட்ரோ பார்க்கின் துடிப்புமிக்க இளைஞர் கடின உழைப்பாரி திரு அரவிந்த் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விவசாயிகளின் உற்றத்தோழனாக விளங்கும் தென்னீரா என்கிற நிறுவனத்தை நம்மளுடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பங்கு பெற்று நம்மளுக்கு ஆதரவு கரம் நீட்டி வருகிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக இருந்தவரும் திரு ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தார் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே குதிரைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு பாலாஜி அவர்கள் காட்சி பொருளாக கொண்டு வந்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு காளைகள், மாடுகள் மற்றும் கோழிகள், சேவல்கள் அனைத்தும் கொண்டு வந்திருக்கிறார். இவையெல்லாம் நமது பாரம்பரியத்தினுடைய அடையாளங்கள். நம்மளுடைய சகோதர சகோதரிகளைப் போல குடும்பத்தில் ஒருவர்கள்தான் மாடு, கன்று, கோழி, ஆடு, மாடு இதெல்லாம். இது இல்லாமல் ஒரு விவசாயி இருக்க முடியாது. விழாக்கு அச்சாரமாக உள்ள நம்ம கொங்கு சொந்தங்கள் வெளிநாடுகளிலும் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர்களில் இருந்தும் இங்கே வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்து வருகிறார்கள். இந்த நமது குடும்ப உறுப்பினர்கள், இந்த சங்கத்தில் உள்ள நீங்கள் தான் இந்த இது ஆணி வேறாக இருக்கிறீர்கள். உங்களுடைய செயல்பாடுகள் தான் இந்த விழாவுக்கு வெற்றியை தந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த சிறப்பு விழாவுக்கு சென்ற மாதம் மாணவர்கள் இருநூறு பேரை நாங்கள் விருது வழங்கி கௌரவித்தோம். அந்த மாணவ செல்வங்களும் இங்கே வந்து அமர்ந்துள்ளார்கள். அந்த மாணவ செல்வங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இங்கே அமர்ந்திருக்கும் சாதனையாளர்களை நீங்கள் பார்த்து நீங்களும் ஒரு நாள் சாதனையாளராக மாறி இங்கே வந்து அமர வேண்டும். அந்த மாணவ செல்வங்கள், நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுக்கு அவர்கள் எடுத்துக்காட்டாக இருப்பதற்காக தான் விருதுகளை வழங்குகிறோம். எப்படி அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்தார்கள் என்பதை நீங்கள் அவர்களுடைய அவர் சுயசரிதைகளை நிறையா வெளியிட்டிருப்பார்கள். உதாரணத்துக்கு டாக்டர் பழனிவேல் அவர்கள் கட்ஸ் என்ற புத்தகம் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். இவர்களுடைய உயர்வுக்கு காரணத்தை நீங்கள் அறிந்து இதைவிட நமது சமுதாயத்தில் நீங்கள் மேன்மையுடன் வர வேண்டும் என்பதுதான் இந்த சங்கத்தினுடைய விருப்பம். அதுபோல எங்கள் பாசமிகு நிர்வாகிகள், எங்களுடைய நிர்வாகத்தில் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. விழாவுக்காக வெற்றிக்கு உழைத்தவர்கள், இசி கமிட்டி மெம்பர்கள் மற்றும் சங்கத்தின் சொக்க தங்கங்கள் அனைவரையும் வருக வருக என்ற இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த சொந்தங்களுக்கு நன்றி. கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும். நன்றி, வணக்கம்.
உள்ளன்போடு உவகையான வரவேற்புரையை வழங்கி தன் வரைய வரவேற்புரைக்கு திரையிட்டு அமரும் ஐயா அவர்களுக்கு நன்றி.